இந்த வயதான சிங்கத்தின் காணொளியை பாருங்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் இறக்கப் போகின்றது. ஒரு காலத்தில் இதனுடைய ஒரு சிறிய அதட்டல் மொத்த காட்டையே குலை நடுங்கச் செய்திருக்கும். இதனுடைய இளமை உருமல் பல மிருகங்களை கொலை நடுங்க வைத்திருக்கும். ஆனால் இப்போது இது பலம் இழந்து முதிர்ச்சி பெற்ற சிங்கம். இதனால் முன்பு போல துரத்திச் சென்று வேட்டையாட முடியாது. நடக்கவே இப்பொழுது சிரமப்படுகிறது. இதுதான் தனது முடிவு என்று இந்த முதுமை சிங்கத்திற்கு தெரிகிறது. இப்போது ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாம் கைவிட்டு போன நிலையில் அமைதியாய் தனது மரணத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறது இந்த சிங்கம். இன்னும் சிறிது நேரத்தில் கூட உயிர் பிரிந்து விடலாம். இது காட்டிய எல்லா சண்டித்தனமும் இன்னும் சிறிது நொடிகளில் அடங்கி போகலாம். உள்ளம் ஏற்றுக்கொள்ளுமா? ஆம், நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். மனிதா, நீ உன்னுடைய சொத்து செல்வம் மீது பெருமை கொள்கிறாயா? உன்னுடைய துணிவு பெருமை மீது கர்வம் கொண்டவனாக இருக்கிறாயா? நீ உன்னுடைய புகழ்ச்சியின் மீது இச்சை கொண்டவனாக இருக்கிறாயா? நீயும் ஒரு நாள் இந்த சிங்கத்தின் நிலைக்கு வருவாய். ஏன், நாம் எல்லோருமே வருவோம். அப்பொழுது நம்முடைய இந்த பொருள், அழகு, புகழ்ச்சி, பெருமை, பலம் அனைத்தும் தேவையில்லாத ஒரு பயனற்ற பொருளாக மாறிவிடும். உன்னால் எதுவும் செய்ய முடியாது. இந்த கடைசி தருவாயில் உன்னுடைய மொத்த வாழ்வும் உன் முன் பிரதிபலிக்கும். அப்பொழுது நீ வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்து ஒன்று சந்தோஷப்படுவாய், இல்லை என்றால் கை சேதப்படுவாய். மனிதா, இது நீ வாழும் வாழ்க்கையில்தான் தங்கியிருக்கிறது.